ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் நிறைய குழப்பம் உள்ளது. இன்று வியாழன் நாளில் உன் மனதில் இருக்கும் குழப்பங்களை எல்லாம் தவிர்த்து விடு. எந்த சஞ்சலமும் இனி உனக்கு தேவையில்லை. இந்த கணத்தில் உன் முருகனிடத்திலிருந்து அறிவுரையை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன்னிடம் நான் சேர்த்து கொண்டிருப்பது உன் முருகனின் வாக்கு. இது உன் திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கை இனி விடியப் போகிறது. ஒரு தெய்வீக வாழ்க்கை. மனதை அமைதிப்படுத்திக் கொண்டு மனம் நிறைய நம்பிக்கையோடு சந்தோஷமாக இதை கேள். நிச்சயம் முகம் மலரும். நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். உன் குழம்பி போன மனதிற்கு ஒரு சாந்தமும் ஒரு தெளிவும் கிடைக்கும். தங்கமே, இத்தனை நாட்களாக நீ ஒரு வெகுளித்தனமாக வாழ்ந்து கொண்டிருந்து விட்டாய். உன் அப்பாவித்தனத்தை உன்னை சுற்றி இருந்தவர்கள் பயன்படுத்தியும் கொண்டார்கள். நீ ஒருவரை அல்ல, இருவரை அல்ல, உன்னிடம் பேசியவர்களை எல்லாரையும் நம்பிவிட்டாய். அவர்களிடத்தில் உள்ள எல்லோரிடத்திலும் உள்ள அன்பையும் உண்மை என்று நீ ஏற்றுக்கொண்டாய், நம்பிவிட்டாய். நீ அதற்கு மாறாக உன்னுடைய உன்னதமான அன்பையும் உண்மையான நப்பை நட்பையும் அவர்களுக்கு கொடுத்தாய். அள்ளி அள்ளி கொடுத்தாய். நீ அவர்களுக்கு நேர்மையாக இருந்தாய், உண்மையாகத்தான் இருந்தாய். ஆனால் அதே அளவு உண்மையான ஒரு அன்பும் பாசமும் உனக்கு அவர்களிடமிருந்து கிடைக்கவில்லையே. இதை நீ புரிந்து கொள்ளவும் இல்லை. உனக்கு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறது, ஏமாற்றப்பட்டு விட்டாய். இதை நீ எப்போது உணர்ந்தாய்? அடிபட்ட பிறகுதான் உணர்ந்தாய். இத்தனை காலம் ஆகிவிட்டது. உன் எதிர்பார்ப்பெல்லாம் ஏமாற்றமான பின்பு இப்போது எதையுமே செய்ய முடியாமல் எதை நோக்கிக் கொண்டிருக்கிறாய்? என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய்? அதனால் தான் உன் மனம் முழுவதும் வருத்தம் இருக்கிறது. எதற்காக இவ்வளவு வருத்தம்? யாருக்காக இவ்வளவு கவலை? உன்னுடைய நெருங்கிய சொந்தங்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் உனக்கு துரோகம் நினைக்கிறார்கள் என்று வருந்திக் கொண்டிருக்கிறாயா?
அப்படியென்றால் அவர்கள் உனக்கு துரோகம் இழைத்து விட்டார்கள் என்றால் அதற்காக வருத்தப்பட வேண்டியது அவர்கள்தானே ஒழிய நீ என்ன தப்பு செய்தாய்? ஒரு உண்மையான நேசத்தை தந்தாய், பாசத்தை பகிர்ந்தாய். ஒரு பவித்திரமான பந்தத்துக்கு துரோகம் எடுத்திருக்கிறார்கள் என்றால் அதற்கான கர்ம வினையை அவர்கள் அனுபவிக்கத்தானே வேண்டும். வருத்தப்பட வேண்டியது நீ அல்ல, அவர்கள்தான். எதை இழந்து விட்டதாக, யாரை இழந்து விட்டதாக இப்போது நீ மீண்டும் மீண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ ஒரு உண்மையான பாசத்தை கொடுத்தாய், நேசத்தை கொடுத்தாய், அன்பை கொடுத்தாய். ஆனால் அவர்களுடைய அன்பு என்னவென்று காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். அவர்கள் உன்னை விட்டு விலகி விட்டார்கள், உன்னை ஒதுக்கி விட்டார்கள். நீ இப்போது வருத்தப்பட்டு என்ன செய்வது? நீ அவர்களுக்கு கொடுத்தது ஒரு உண்மையான பாசம், நேசம். ஆனால் நீ அவர்களிடமிருந்து பெற்றது ஒரு போலியான அன்பு. இப்போது யார் எதை இழந்தார்கள் என்று சற்று யோசித்துப்பார். நீ இழந்தது என்னவோ ஒரு போலியான அன்புதான், அது இழக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் அவர்கள் இழந்ததோ உன்னுடைய ஒரு உண்மையான அன்பினை, உன் பேரன்பினை, உன் பெரும் கருணையை அவர்கள் இழந்து நிற்கிறார்கள். அவர்கள்தான் இழந்து நிற்கிறார்கள். ஆனால் அது கூட அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, புரியவும் மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது இழப்பு உனக்கா? இல்லையே. இங்கே இழப்பு என்பது உனக்கல்ல, உன்னை இழந்ததற்கு அவர்கள்தான் வருத்தப்பட வேண்டும். நட்பு பாசம் இல்லாமல் பணம் ஒன்றே குறிக்கோளாக கொண்ட வியாபாரிகளான இவர்களுக்கு, இவர்களிடத்தில் இவர்களுக்காக கவலைப்படாமல் உன் மனதை காயப்படுத்தி அத்தனை நிகழ்வுகளையும் மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டும்தான் இனி உன் கவனம் செலுத்த வேண்டும். உன்னை கவனமாக நினச்சிக்கோ, கவனமாக எடுத்துக்கோ எதையுமே. வாழ்க்கையில் சாதிக்க வேண்டுமென்றால், ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைய வேண்டுமென்றால், நீ எதிர்பார்க்கும் நிம்மதியும் சந்தோஷமும் உனக்கு வேண்டுமென்றால் தேவையில்லாமல் பேசக்கூடாது. எதது பேசக்கூடாது என்பதை மனதில் ஏற்றுக்கொள். கள்ளங்கபடமாக இல்லை, கபடமில்லாமல் இருப்பதால் வெள்ளந்தியாக பேசிவிடுகிறாய், அனைத்தையும் கொட்டி விடுகிறாய். தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையற்ற யோசனைகளையும் அடியோடு மறந்துவிட வேண்டும். உன் வாழ்க்கையில் ஒன்று இழக்கிறாய் என்றால் அது உனக்கு தேவையில்லை என்றுதானே அர்த்தம். உனக்கானது உன்னை வந்து அடையும் என்றுதானே சொல்லி இருக்கிறேன். நீயோ என்னை தட்டிவிட்டு சென்று கொண்டே இருக்கிறாய்.
உன் வாழ்க்கைக்கு தேவையில்லாததை உன் வாழ்க்கையை விட்டு தானாகவே அகலச் செய்து விடுவேன். கவலைப்படாதே. விட்டு சென்றதை பற்றி யோசிக்காதே. விட்டு சென்றவர்கள் பற்றியும் யோசிக்காதே. ஆக வருவதை பற்றியும் வந்ததை பற்றியும் யோசனை செய். இனி உன் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீயே முடிவு செய்து கொள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறமே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்க்கையில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தப்பு நிகழாமல் செயல்படுவதற்கு, வெற்றி பெறுவதற்கு உறுதியான மனம் வேண்டும். அந்த மனம் உன்னிடத்தில் வரணும். உனக்கான கால நேரங்கள் கனிந்து விட்டதால் தான் என் பேச்சை இப்போது கேட்கிறாய். தட்டி சென்று கொண்டே இருந்தாய். அது என்னை உதா உதாசீனப்படுத்தியது போன்று இருந்தது, என்னை நிராகரித்தது போன்று இருந்தது, என்னை புறக்கணித்தது போன்று இருந்தது. உன் முருகனை புறக்கணிப்பாயா? உன் முருகன் உனக்காகத்தான் இருக்கிறேன். உனக்கானதை அனைத்தும் செய்வேன். இது இந்த திருச்செந்தூர் முருகனுடைய சத்திய வாக்கு நிச்சயமாக பலிக்கும். எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் இந்த வாக்கை தொடர்ந்து கேள். இனி வரும் காலங்கள் உனக்கான காலங்கள். உன் கை ஓங்கி நிற்கப் போகிறது. நீ புதிதாக பொதில் தொழில் தொடங்கப் போகிறாய். உன்னுடைய வருமானம் உயரப்போகிறது. அதனால் உன்னுடைய வளர்ச்சி உயரப்போகுது. உன் வாழ்க்கை தரம் படிப்படியாக உயரும். இதனால் அப்போ நீ வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு சென்று விடுவாய். இவை எல்லாமே நடக்கத்தான் போகிறது. இதை என்னிடத்திலிருந்து தட்டிவிட்டாயே, இந்த பதிவைத்தானே நான் உனக்கு தந்தேன். நீ கேட்கவில்லை. நீ எப்போது எல்லாவற்றையும் முழு மனதோடு நம்புகிறாயோ, எந்த அளவுக்கு உறுதியாக இந்த வார்த்தைகள் வாக்கினை பெற்று பற்றி கொள்கிறாயோ, அந்த அளவிற்கு அதிவேகமாக இவையெல்லாம் இனி நடக்கத்தான் போகிறது. இது நாள் வரையிலும் உன்னுடைய துன்ப காலங்களில் நீ துவண்டிருந்தாய். வருத்தப்படாதே. நீயும் ஒவ்வொன்றாக கடைபிடித்து கொண்டுதான் இருக்கிறாய். இப்போது உனக்கு வரும் எதிர்காலத்தில் உன் கை ஓங்கப் போகிறது. அந்த காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் கேட்டுக்கோ. உன்னை நோக்கி பலர் வருவார்கள். அவர்களுக்கான உதவியை உன்னிடமே கேட்டு நிற்பார்கள். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் கஷ்டம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்து தான் நீ செயல்படணும். பார்த்து பேசு. உனக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று எப்போதும் பிரித்து பார்க்காமல் உதவிகளை செய்.
உன் மனம் எதிர்பார்த்தபடி நல்லதொரு செய்தி உன்னை தேடி வரும். ஒவ்வொரு செய்தியாக எல்லாம் இனி நல்லது நடக்கும். எனக்கு கஷ்டங்களையே கொடுத்தாய் என்று இந்த திருச்செந்தூர் முருகனிடம் பலமுறை சண்டையிட்டு இருக்கிறாய். இனி பார் எத்தனை சந்தோஷத்தை தரப்போகிறேன் என்று. உன் மனம் சந்தோஷத்தில் திகழ்க போவதை நான் பார்க்கப் போகிறேன். நிச்சயமாக நடக்கும். கண்ணீர் மல்க ஆனந்த கண்ணீரோடு நிச்சயமாக என்னிடத்தில் வந்து சந்தோஷமாக பேசுவாய். உன் முருகன் காத்து கொண்டிருக்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.